தவெகவினர், vijay கட்சியினர் சொல்றது எங்களுக்கு அனுமதி வழங்க மாட்டேங்கிறாங்க, தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் எங்களுக்கு எதிராகவே இருக்கிறது, நாங்கள் போராட்டம் நடத்தினா பேரணி நடத்தினா அதை வந்து இவங்க தடுக்கிறாங்க, எங்களை வளர விடாமல் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை, விமர்சனத்தை எப்போ பார்த்தாலும் அவங்க சொல்லுவாங்க. ஆனால் அதே சமயம் கட்டுக்கடங்காத கூட்டம் அது இதுன்னு வந்து 41 பேர் செத்து போனதும் நடந்தது. இருந்தாலும் அப்போ என்ன சொன்னாங்க, போலீஸ் எங்களை தடுத்திருக்க வேணாமா, உடனே 144 போட்டிருக்க வேணாமா, அன்னைக்கே போலீஸ் தடுத்து எங்களை காப்பாற்றிருக்க வேணாமா அப்படின்னு. அதாவது இவங்க பண்ணக்கூடிய எல்லா சேஷ்டைகளுக்கும் எல்லா அறிவிலித்தனங்களுக்கும் தமிழ்நாடு போலீஸ் தான் பொறுப்பு. இதுதான் vijay தரப்பு வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க இப்படிதான். அதே சமயம் ஐயோ இவங்க ஒரு மாதிரியான ஆளாச்சே, ஐயோ இவரா, இவர் பயங்கரமான ஆளாச்சே அப்படின்னு இந்த சந்தான படம் ஜோக்கு மாதிரி இவங்களுக்கு எப்படி கொடுக்கறதுன்னு போலீஸ் 1008 கண்டிஷன் லிமிடேஷன் இதெல்லாம் பார்த்து யோசிச்சா பார்த்தீங்களா எங்களை முடக்குறீங்களான்னு இருக்காங்க. சரி, தமிழ்நாடு காவல்துறை உங்களை முடக்குது, பாண்டிச்சேரியிலையுமே உங்களுக்கு அந்த அந்த விஷயம் தான் நடந்திருக்கு. நீங்கன்னு சொன்னோன்னே எல்லாரும் கொஞ்சம் பதட்டமாக தானே பார்க்குறாங்க. சார் இவங்க நார்மல் பீப்புள் இல்லை சார், வேற மாதிரி அப்படின்னு ஒரு பதட்டமாக தானே பார்க்குறாங்க.